ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளிக்கல்வித்துறை BT BRT exam posting பற்றின தகவல். இது வந்து 31க்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து அந்த 2% கேஸ் அப்டேட்க்கான ஒரு தகவலுக்கு வந்து வீடியோ மேக் பண்ணுது. நம்ம சேனல் இப்போ லேட்டாக அந்த தகவல் கொடுப்போம். ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், பட் நம்மளால் கொடுக்க முடியல. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த 2% கேஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னை மாநகராட்சி பள்ளிகளும் ஆதி திராவிட நல பள்ளிகளும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளர் பள்ளிகளுக்கான போஸ்டிங் வந்து போட்டிருந்தாங்க. இதில் வந்து ஆதி திராவிட நல பள்ளிகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2% ஒரு விஷயத்தை திருப்பி வந்து பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அந்த ஆக்சுவலாக வந்து ஆதிதிராவிட நல பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 வேக்கண்ட்டு தான் அவங்க போஸ்டிங் போட்டது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 150+ போஸ்டிங் பக்கம் வந்து இருக்குது. ஆனால் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த ஒரு காலி பணியிடங்களே வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இப்போ வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த 2% வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறையும் அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் இன்னும் வந்து தகவல் எதுவும் வரல. ஸோ 7ஆம் தேதி தான் வந்து நம்மளுக்கு கேஸ் ஹியரிங் வருது, நம்ம டே அப்டேட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக இந்த ஒரு தகவல் வந்து கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களும் வந்து ஒரு பெடிஷன் வந்து அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து பிடிபிஆர்டியோட ஒரு தகவல். இந்த 7ஆம் தேதி நம்மளுக்கு ஹியரிங் வருது. ஸோ அந்த டைமில் எப்படி இருக்கும் அப்படின்ற, என்ன வந்து நடக்கும் அப்படின்றது தெரியல. பட் இந்த வருடம், இந்த 2025 இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பிடிபிஆர்டியில் செலக்ட் ஆகிற எல்லாரும் மிக விரைவில் வந்து போஸ்டிங்கும் கண்டிப்பாக வந்து கிடைக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். ஸோ நம்மளோட சேனல் சார்பாக இதை நம்ம சொல்கிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் கிரேடோட தகவலும் நம்மளுக்கு இதே வரைக்கும் வந்து கிடைக்கப்படல, செகண்ட் கிரேட் டீச்சரோடது. ஸோ அதுவும் வந்து இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணாமையும் வந்து இன்னமும் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? தொடர்ந்து இந்த ஆசிரியர் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்து உருவ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறத தவிர அதுலேருந்து ஒரு விஷயம் கூட நம்மளுக்கு குறைந்தது அப்படின்றத நம்மளால வந்து சொல்ல முடியாது.
இப்போ வந்து மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட லைஃப், ஃப்யூச்சர் லைஃப் தான் வந்து இதனால் அஃபெக்ட் ஆகுது கம்ப்ளீட்டாக. இந்த ஸ்டாஃப் இல்லாமல் ஒரே ஸ்டாஃப் வந்து ஒரே கிளாஸை ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள் வந்து இருக்குது. இது எப்போ வந்து சரியாகும் அப்படின்றது தெரில. அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி டெட்டு ப்ரொமோஷன் கேஸு, இந்த 2% இல்லாமல் அதுக்கு முன்னாடி டெட்டு ப்ரொமோஷன் கேஸும் அதுவும் ஒரு இம்பேக்டாக பண்ணியிருக்கு இந்த பிடிபிஆர்டியோட எக்ஸாமுக்கான போஸ்டிங்கை. ஃபஸ்ட்டு வந்து அந்த டெட்டு ப்ரொமோஷன் கேஸு, அடுத்தது தான் இந்த 2%க்கான கேஸு. ரொம்ப ஒரு இம்பேக்டை வந்து கொடுத்த இந்த கேஸ் போஸ்டிங் போட முடியாமல், ஸோ கம்ப்ளீட்டாக வந்து அந்த விதிகளை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அந்த போஸ்டிங்க்கான ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது இந்த வருடம் வந்து மிக விரைவில் அந்த போஸ்டிங்கை போடணும் அப்படின்றது எல்லாத்தோட ஒரு விஷயம், ஒரு கோரிக்கையாகவுமே இருக்கும். இல்லை மனதில் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் மிக விரைவில் நடைபெறணும் அப்படின்றதான் எல்லாத்தோட ஆசையும் கண்டிப்பாக இருக்கும். என்னோட ஆசையும் தான். நன்றி, வணக்கம். Thanks for watching.